திருச்சி மாவட்டம் முசிறி தாலுக் சிறுசோழன்பட்டியில் குடும்ப தகராறு மற்றும் கள்ளக்காதல் காரணமாக கணவரை தூக்க மருந்து கலந்து கொலை செய்த மனைவி கள்ளக்காதலனுடன் கைது செய்யப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா, சிறுசோழன்பட்டி கிராமத்தைச் சேர்ந்தவர் குமார். இவருக்கு நாற்பத்தி மூணு வயதாகுது. விவசாயியான இவர் பக்தர்களுக்கு அழகு குத்தும் தொழில் செய்து வராரு. இவரது மனைவி முப்பத்தி ஆறு வயதான விஜயா. இந்த தம்பதிக்கு இரண்டு ஆண் குழந்தைகள் மற்றும் ஒரு பெண் குழந்தையும் இருக்காங்க. பத்து ஆண்டுகளுக்கு முன்னர் சோழங்கநல்லூர் கிராமத்தைச் சேர்ந்த விவசாயியான முப்பத்தி ஐந்து வயதான பாலு என்பவருடன் குமாருக்கு தொழில் ரீதியான பழக்கம் ஏற்பட்டிருக்கு. அந்த நட்பு நாளடைவில் மிக நெருக்கமானதாக மாற பாலு அவ்வப்போது குமாரின் வீட்டிற்கு சென்று வந்திருக்காரு. இந்த சந்திப்புகள் வாயிலாக விஜயாவுக்கும் பாலுவுக்கும் இடையே தொடர்பு உருவாகி அது பாத்தீங்கன்னா நாளடைவில் கள்ளக்காதலாகவும் மாறியிருக்கு. இந்த நிலையில செப்டம்பர் பதினெட்டாம் தேதி குமார் திடீரென உயிரிழந்தார் என தகவல் வெளியாகியிருக்கு. உறவினர்கள் வந்தபோது வயிறு வலியால் இறந்ததாக விஜயா கூறியிருக்காங்க. உடனடியாக இறுதி சடங்குகள் ஏற்பாடு செய்யப்பட தொடங்கியிருக்கு. இதற்கிடையே அவர் கொலை செய்யப்பட்டிருக்கலாம் என போலீசாருக்கு தகவலும் கிடைச்சிருக்கு. அந்த தகவலின்படி இது ஒரு திட்டமிட்ட கொலை என்பது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கு. முசிறி போலீசார் இன்ஸ்பெக்டர் தலைமையிலான போலீசார் நடத்திய விசாரணையில பல்வேறு தகவல்கள் வெளியாகியிருக்கு. அதாவது பாத்தீங்கன்னா, குமார் மீது சுமார் பதினஞ்சு லட்சம் கடன் இருந்ததாகவும் கூறப்பட்டிருக்காங்க. இதனைத் தொடர்ந்து வீட்டில் அடிக்கடி தகராறு ஏற்பட்டு விஜயா அவர் மீது கடுமையான விமர்சனம் மேற்கொண்டிருக்காரு. மேலும் கடனை நீயே அடைத்துக்கொள் என்று திட்டியதால விஜயா மற்றும் பாலு இருவரும் குமாரை கொலை செய்யவும் திட்டமிட்டிருக்காங்க. குமாருக்கு வயிறு வலி ஏற்படும் போதெல்லாம் முருங்கை இலை சூப் குடிக்கும் பழக்கம் இருந்தால இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி விஜயா ஒரு மருந்து கடையிலிருந்து தினமும் தூக்க மருந்துகள் வாங்கியிருக்காங்க. அந்த மருந்துகளை கலந்து குமாருக்கு சூப் மூலம் கொடுத்திருக்காங்க. அதுல குமார் மரணம் அடையாததை கண்டது விஜயா பாத்தீங்கன்னா பாலுவை அழைத்து வர அவர் குமாரின் கழுத்தை நெரித்து கொலையும் செய்திருக்காரு. பிறகு இருவரும் பூப்பறிக்க சென்றதாக நடித்து பின்னர் விஜய கணவர் பேசாமல் இருப்பதாக அலறி உறவினர்களிடம் நடித்து இயல்பான இறப்பு போல காட்ட முயன்றிருக்காங்க. இந்த நாடகத்துல ஒரு உறவினருக்கு சந்தேகம் தோன்றியதை அடுத்து அவர் போலீசாருக்கு தகவல் அளிச்சிருக்காரு. அதன் பேரில் விசாரணை நடத்திய போலீசார் இது கொலை என உறுதி செய்து விஜயா மற்றும் பாலுவை கைதும் செய்திருக்காங்க. இந்த கொடூர சம்பவத்தில் தந்தையை இழந்தும் தாயும் கைது செய்யப்பட்டதால குழந்தைகள் மூவரும் தற்போது எந்தவித ஆதரவுமின்றி தனியாக இருக்கும் நிலை ஏற்பட்டிருக்கு. மேலும் இந்த சம்பவம் அந்த பகுதியில பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. இது போன்ற குற்ற சம்பவங்களை குறித்து உடனுக்குடன் செய்திகளை தெரிஞ்சுக்க மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்ம டெய்லியும் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா வந்து சேரும்.